முருகப்பெருமான் தமிழ்ப் பாமாலை பகுதி 2. க. கழலோன் விழியின் தொழிலில் விழுந்து குழலால் வழமை துழவும் தழலால் குழலை பழகி மொழியும் விழியான் கிழவன் கழலை தொழுவோரே. கா. காலால் அரவை மிதிக்கும் மயிலும் தோளால் அரவை பதிக்கும் ஒயிலும் நாளும் அரவில் பதியும் சயனும் மீளார் குறவன் விதிக்கே. கி. கிழமை தவறா கிழவன் கழலை தொழுவோர் அவராய் அழியும் தழலில் புழுவாய் இவரே அழியா வழமை வழங்கும் அவனின் மொழியே. கீ. கீரனார் ஆணவம் அழித்த விழியும் சூரனின் ஆணவம் கழித்த கழியும் தீரனாய்த் தானவம் பழித்த மொழியும் பூரணம் ஆனவன் விழிகளே. கு. குன்றின் மேல் கடவுளாய் இன்றும் விளங்கி பன்றிக்கும் கடவுளாய் என்றும் விளங்கி நன்றியைச் சடையிலே ஒன்றாய்த் துலங்கி நின்றவன் முடியும் உன் குன்றமே. கூ. கூரிய வேலுடன் போரிடும் வேலவன் கூறிடும் நாளுடன் நேரிடும் தாளவன் வேரிடம் ஆளவே காருடல் மாலவன் தூரிகை நீளுமே சீருடன். கே. கெண்டி சொம்பும் வெல்லுமடி அகத்தியன் உண்ட சாம்பல் நல்லதடி இகத்திலே கொண்ட அம்பும் வல்லியடி அகத்தியம் அண்ட சம்புநூல் உள்ளதடி. கே. கேளாமல் காதிருந்தும் மீளாமல் விழியிருந்தும் தாளாமல் தாதிருந்தும் வாளாமல் வழியிருந்தும் ஆளாமல் ஆதியிலே வாளாலே பழியிருந்தும் மீளுமே 12 தோளாலே. கை. கைகளிலே கரியமால் ஏந்தும் சக்கரமும் வைகறையில் அரணவன் ஈந்தும் எக்கரமும் பகை நீக்கும் முருகனவன் வந்ததே சுக்கிரத் திகைப்பாக்கும் மருண்டவன் சொந்தமே. கோ. கொடியோ சேவல் மடியோ தேவல் சடையே காவல் அடியோ ஏவல் விடையும் இவனாய் கொடியின் பூவை சூடும் அவனின் முடியே. கோ. கோள்களெல்லாம் குழுமியது இதனாலே தோள்களெல்லாம் விழுமியது அதனாலே தாள்கள் எல்லாம் வழங்கியது இதனாலே வேல்கள் மெல்ல முழங்கியதே. கௌ. கௌமாரச் சமயம் ஒன்றோ அவன் சமயம் கௌமாரச் சமயமன்றி தவச்சமயம் பூமாலை சமைத்திடுமோ இவன் சமயம் பாமாலைச் சமயமன்றோ.
உருவமாகவும் அருவுருவமாகவும் அருவமாகவும் மனிதர்களின் புத்திக்கு எட்டாத சொரூப நிலையாகவும் நிற்கக்கூடிய முருகனின் திருவடிகளே போற்றி போற்றி.